இது வெறும் கோபுரமல்ல, இது ஒரு ஒளியாய் சுடர்கின்ற வரலாறு. மியான்மாரின் யாங்கூனில் சுமார் இரண்டாயிரத்து ஆறுநூறு ஆண்டுகளாக எழுந்து நிற்கும் Shwedagon Pagoda. அது வெறும் கட்டடமல்ல, புத்தரின் நான்கு தலைமுறைகளின் நுதல்கள் இங்கு பதிக்கப்பட்டுள்ளன. இந்த நுதல்களை கலிங்க மன்னனின் சகோதரர்கள் இங்கே கொண்டு வந்தார்கள். அந்த இடத்தில் ஒரு சிறிய பகோடா கட்டப்பட்டது. ஆனால் அது தொடர்ந்து வளர்ந்தது. காலத்தால் அழிக்கப்படாமல் தங்கத்தோல் பூசப்பட்ட இந்த கோயில் ஒளிர்கிறது. ஆயிரத்து எண்பது தங்கத் தகடுகள், வைரங்கள், பவளங்கள் கொண்டு பக்தியால் கட்டப்பட்டது. கோபுரத்தின் உச்சியில் எழுபத்தி ஆறு கேரட் வைரம் ஒளி வீசுகிறது. அந்த ஒளி வெறும் ஒளியல்ல, அது புனித நம்பிக்கையின் பிரகாசம். ஒவ்வொரு செவ்வாயும் சிறப்பு பூஜைகள், தியானங்கள், தர்ம உரைகள் நடக்கின்றன. இந்த இடம் ஆன்மீகத்தையும் வரலாற்றையும் இணைக்கும் ஒரு அருமை. இங்கே வந்தால் உணர்வீர்கள், அமைதிக்கு இங்கேதான் முகவரி.